அல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, இந்த செப்டம்பர் மாதத்தின் முதல் வார ஞாயிற்றுக்கிழமையிலே நாம் வாக்குத்தத்த செய்தியை இன்றைக்கு நாம் கேட்க போகிறோம். இந்த மாதம் ஆண்டவர் அடியேனுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனம், உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமே, அல்லேலூயா சொல்லுவோமே.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அருமையான தாயாரே, உன்னுடைய பிரச்சனை குறித்து நீ கலங்கி வந்திருக்கலாம்.
ஸ்தோத்திரம் ராஜா.
ஆனால் இந்த செப்டம்பர் மாதத்திலே ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், உன்னோடு கூட இருந்து நான் செய்கிற அற்புதம் மிக பிரம்மாண்டமாயிருக்கும்.
நன்றி ராஜா. நன்றி ராஜா. நன்றியோடு ஸ்தோத்திரம்.
உன்னோடு கூட இருந்து நான் செய்கிற காரியம் பயங்கரமாயிருக்கும்.
அல்லேலூயா. நன்றி ராஜா.
நான் செய்கிற செயலை உன்னால் கிரகித்துக் கொள்ள முடியாது. இந்த செப்டம்பர் மாதத்திலே ஒரு அற்புதத்தை உனக்கு செய்வேன் என்று இந்த காலை ஆராதனையிலே பரிசுத்த ஆவியானவர் வாக்கு கொடுக்கிறார்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
ஒரு அல்லேலூயா சொல்லுவோமே, சத்தமா சொல்லுவோமே, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா. அல்லேலூயா.
எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயத்தை நான் உனக்கு செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென் ராஜா. நன்றி ராஜா.
எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
அல்லேலூயா.
இந்த செப்டம்பர் மாதத்திலே உங்களுக்கு ஆண்டவர் நன்மை செய்ய போகிறார்.
ஆமென். நன்றி ராஜா. நீ செய்வ ஆண்டவரே, நான் நம்புறப்பா, நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே.
இந்த செப்டம்பர் மாதத்திலே ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்ய போகிறார்.
நன்றி ராஜா.
இந்த செப்டம்பர் மாதத்திலே ஆண்டவர் உங்களுக்கு அதிசயங்களை செய்ய போகிறார்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும் என்று இந்த காலை ஆராதனையிலே பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமே,
ஸ்தோத்திரம் ஐயா.
அல்லேலூயா.
சத்தமா சொல்லுவோமே,
அல்லேலூயா.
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 கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
அல்லேலூயா.
கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னோடு கூட நான் இருக்கிறேன்.
அல்லேலூயா.
கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, ஆவிக்குரிய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நமக்கு ஒரு விசுவாசம் இருக்கணும். என்னோடு கூட கர்த்தர் இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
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 என்னோடு கூட
கர்த்தர்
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 இருக்கிறார்.
இருக்கிறார்.
இருக்கிறார் என்கிற ஒரு விசுவாசம் எப்பொழுதுமே இருக்கும்.
ஆமென்.
ஆனால் சில ஜனங்களுக்கு உபத்திரவத்தின் நேரத்திலே, சோதனை நேரத்திலே, அவர்களுடைய பிரச்சனை நேரத்திலே அவர்கள் தன்னோடு கூட இருக்கிற கர்த்தரை மறந்து விடுகிறார்கள். அவர்கள் தங்களுடைய பிரச்சனையை பெரிதாக பார்க்கிறார்கள், சோதனையை பெரிதாக பார்க்கிறார்கள். கர்த்தர் தன்னோடு கூட இருக்கிறதை அவர்கள் மறந்து விடுகிறார்கள். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமே,
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுவோமே.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, வேதத்திலே பல பரிசுத்தவான்களோடு கூட கர்த்தர் இருந்தார்.
நாம் மோசேயின் சரித்திரத்தை குறித்து சுருக்கமாக பா- பார்க்க போகிறோம். மோசேயோடு கூட கர்த்தர் இருந்தார். மோசேவுக்கு பின்பு யோசுவா, யோசுவாவோடு கூட கர்த்தர் இருந்தார். ஆபிரகாமோடு கூட கர்த்தர் இருந்தார். யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார். தானியேலோடு கூட கர்த்தர் இருந்தார். பவுலோடு கூட கர்த்தர் இருந்தார். ஆண்டவருடைய மார்பிலே ப- சாய்ந்து உறங்கின யோவானோடு கூட கர்த்தர் இருந்தார். எலியாவோடு கூட கர்த்தர் இருந்தார். எலிசாவோடு கூட கர்த்தர் இருந்தார். இப்படி பல பரிசுத்தவான்கள் நாம் சொல்ல முடியும். ஆபிரகாமோடு இருந்தார், ஈசாக்கோடு இருந்தார், யாக்கோபோடு கூட இருந்தார். கர்த்தர் இப்படி அவர்களோடு கூட இருந்ததினால் அவர்கள் வாழ்க்கையிலே என்ன நடந்தது? அல்லேலூயா சொல்லுவோமே,
Hallelujah.
Hallelujah.
சத்தமா சொல்லுவோமே.
Hallelujah.
Hallelujah.
தேவ நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருக்குள் பிரியமான தேவ ஜனமே, ஒரு கேள்வி நான் கேட்கிறேன். யாரோடு கர்த்தர் இருப்பார் என்று நாம் பார்க்கும் பொழுது, செபிக்கிற மனிதனோடு கர்த்தர் இருப்பார்.
Amen.
ஒரு மனிதன் நல்லா அவன் ஜெபிக்கிற மனிதனா இருப்பானானால் அவனோடு கூட கர்த்தர் எப்பொழுதுமே இருப்பார். நல்லா நீங்க ஞாபகம் வச்சுங்க. திரும்பவும் சொல்றேன், ஒரு மனிதன் நல்லா செபிக்கிற மனிதனா இருந்தா அவனோடு கூட கர்த்தர் இருப்பார். ஒரு சில மனிதரோடு கூட கர்த்தர் பேசுகிறார். கர்த்தர்.